எங்க அவர் பின்பற்ற, அவர் என்ன ஆகமத்தை பின்பற்றாரு, என்ன வேதத்தை பின்பற்றுறாரு, என்ன கல்ட்டை பின்பற்றாரு நான் சொன்னேனே உங்கள்கிட்ட. அது இல்லை நீங்க போய் கேளுங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு, கிருஷ்ண யஜுர் வேதம், பாஞ்சராத்திர ஆகமம், ராமநாதருடைய கல்ட்டு, இது மூணையும் சேர்த்து பயன்படுத்துறாங்க. இல்லைன்னு போய் நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. ஏன்ட்ட திரும்ப திரும்ப வந்து அவர் இல்லை, அவர் அவர் சைவ ஆகமம் பண்ணல, அவர் வைகானச ஆகமம் பண்ணல, அவர் பாஞ்சராத்திர ஆகமம் பண்றாரு. பாஞ்சராகமத்துக்கு முன்னாடி கிருஷ்ண யஜுர் வேதத்தை பேஸா வச்சிருக்கிறாரு, பாஞ்சராத்திர ஆகமத்துக்கு பின்னாடி ராமநாதோடைய கல்ட்டை வச்சிருக்கிறாரு. என்னங்க நீ எனக்கு புரியவே இல்லை. எத்தனை சொன்ன அவர் கடைபிடிக்கல, நீங்க என்ன கடைபிடிக்கல யார்கிட்ட போய் கேளுங்க.
இல்லை, இப்போ நிறைய சாமியார்கள் இந்த சங்கராச்சாரியர்கள்லாம் சொல்லும்போது அவங்க சொல்றது சரியா இல்லை வந்து மோடி பண்றது சரியா அப்படிங்கிற பேச்செல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குல்ல.
ரெண்டுமே சரி. இதுல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அவ்வளவுதான். சங்கராச்சாரியர்கள் தப்பா சொல்லவே மாட்டாங்க. அவங்க வந்து இதை வேறையா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க அவங்க ஆகமத்தை பண்ணிருக்கிறாங்க, இவர் இவங்க ஆகமத்தை செஞ்சுட்டு இருக்காரு. இவ்வளவுதான் பாயிண்ட். நான் உங்களுக்கு நூறு முறை சொல்லிட்டேன், ரெண்டு வேற வேற ஆகமம், அவ்வளவுதான் பாயிண்ட்.
இல்லை, அப்போ மோடி எதை சொல்றாரோ அதை நீங்க ஏற்றுக்கிறீங்க.
ராமர் கோயில நடந்துகிட்டு இருக்கு சரின்னு சொல்லிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டில் வந்து இது தொடர்பாக வந்து இந்த பிரசாதம் கொடுக்கறது, சிறப்பு பூஜைகள் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து அனுமதி கிடையாது, வாய்மொழி உத்தரவாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. இது தொடர்பாக சேகர் பாபு அவர்களுமே மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்க?
நீங்க பார்த்துட்டு நாளை கழிச்சு ரிப்போர்ட் பண்ணுங்க. நீங்க ஒரு நடுநிலையான நல்ல ஊடகம், நீங்க ஒரு தேர்ந்த பத்திரிகையாளர், நாளை கழிச்சு நீங்க சொல்லுங்க எல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லுங்க. அது Nirmala Sitharaman மத்திய அமைச்சர் பொய் சொல்லிட்டாருன்னு நீங்கள் சொல்லுங்கள், ப்ரூஃப் பண்ணுங்கள், அம்பலப்படுத்துங்க. நானும் சந்தோஷப்பட்டு ஐயோ தம்பி பிரமாதமான எக்ஸ்போஸ் ஸ்டோரி பண்ணாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். எங்கேயாவது நாளைக்கு வந்து பா அயோத்தியில் நடந்த விஷயம் லைவ் எந்த கோயிலையாவது வருதான்னு நீங்கள் பாருங்க, எந்த கோயிலையாவது வருதான்னு பாருங்க. நான் வந்து சாணக்கியால் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணால் அனுப்புறேன், நீங்கள் பாருங்கள். வேலூரில் ஒரு கோவிலுடைய தர்மகர்த்தா வந்து ஈஓக்கு லெட்டர் எழுதுறாரு. நீங்கள் என்னை ஃபோனில் சொன்னீங்கல்ல இதெல்லாம் நடத்தக்கூடாது, வேறு மாதிரியான விளைவுகள்லாம் எப்படின்னு சொன்னீங்கல்ல, அதனால நடத்தாம விட்டேன், தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து நடத்தலைன்னு சொல்லி லெட்டர் போட்டிருக்காரு.
இல்லை இப்போ
அறநிலையத்துறை செய்யலைன்னு சொல்லி சொன்னார்ல, அறநிலையத்துறை அதிகாரிக்கு லெட்டர் போட்டு நான் எக்ஸ்போஸ் பண்ணி காட்டியிருக்கேன், நீங்க பார்த்துக்க.
இல்லை அதான் வாய்மொழி உத்தரவாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இது தொடர்பாக சேகர் பாபுட்ட கேட்காங்க, அப்படிலாம் உத்தரவே போடலை.
நான் தான் சொன்னேன் சார், உத்தரவு போடாம அப்புறம் ஈஓ வந்து மீறி செயல்படுறாரா? அமைச்சர் சொன்னதை மீறி ஒரு ஈஓ செயல்படுறாரா? நீங்க சொல்லுங்க. நான் தான் ஒரு லெட்டர் காட்டுறேன் உங்களுக்கு, நான் போட்டிருக்கேன்றேன். வேலூர்ல ஒரு கோயில்ல பஜனை மடத்துல வந்து தெளிவா நாங்க இத்தனைக்கு அவர் ஒண்ணு இல்லை. இங்க இப்ப நீங்க வந்து திரும்ப Nirmala Sitharaman அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி உட்பட பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டையை லைவ் பண்ற பிளான் இருந்துச்சு. அது வேண்டாம்னா கூட நான் புரிஞ்சுக்கிறேன், மோடி முன்னிறுத்தப்படுவாரோன்னு ஒரு பஜனைக்கு இந்த தடை, பூஜைக்கு இந்த தடை, அன்னதானத்துக்கு இந்த தடை. அவர் பதில் போட்டிருக்காரு பாருங்க அந்த லெட்டர்ல.
இல்லை, அந்த ஒரு நபர் பண்ண தவிர நம்ம ஒட்டுமொத்தமாக இந்து அறநிலைத்துறை துறையே தப்பு பண்ணியிருக்கு.
வேற எங்க நடந்துச்சுன்னு நீங்க சொல்லுங்க. நான் வந்து உங்களுக்கு இருபத்தேழு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன், நீங்க வந்து தயவுசெய்து பாருங்க. நீங்க தம்பி நல்லா ஃபாலோ பண்ணுவீங்க, நீங்க போய் பாருங்க. எந்தெந்த கன்னியாகுமரியில, ஈரோட்ல, திண்டுக்கல்ல, வேலூர்ல, காஞ்சிபுரத்துல, தென் திருப்பேரியில எத்தனை கோயில் ஆதாரங்களை நான் எடுத்து வச்சிருக்கேன், நீங்க பாருங்க.
இல்லை, சேகர் பாபு மறுக்கிறாரு அமைச்சர்.
அவர் ரொம்ப டாக்டிக்கலா பேசுறாரு. அறநிலையத்துறை செய்யலன்றார். காவல்துறை அனுமதி எதுக்கு மறுக்குது? கோயில பூஜை பண்றது காவல்துறைக்கு என்ன சம்பந்தம்?
அறநிலைத்துறை மறுக்கல, ரைட். வச்சு அறநிலைத்துறைக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. நான் அறநிலைத்துறை நாங்கள் வேற எங்கேயுமே செய்யல சார். நீங்கள் சொன்ன மாதிரி வேலூர் ஒன்று தான் சார், அது மற்ற இடம்லாம் ஒன்று தான். மற்ற இடம்லாம் காவல்துறை எதுக்கு மறுக்குது? ஒரு பள்ளிக்கூடத்தில், புரியுங்களா, ஒரு பள்ளிக்கூடத்தில் விழுப்புரம் நினைக்கிறேன், ஒரு பள்ளிக்கூடத்தில் இரநூறு பேர் வச்சுக்கிட்டு நான் வந்து நாளைக்கு வந்து ராமர் லைவ் காட்டுறவங்கன்னு அவங்க வந்து போலீஸ் எழுதுறாங்க. அவங்கள்ட்ட பெர்மிஷன் கூட கேட்கல. நீ வந்து கலெக்டர்கிட்ட கேட்டியா, கோர்ட்டில் கேட்டியா? கலெக்டர்கிட்ட கோர்ட்டில் கேட்கணும் எந்த சட்டம் சொல்லுங்க? அந்த அதில் அந்த ப்ரெஸ் ரிலீஸ் இருக்கான்னு பாருங்க. நீங்கள் நடத்தக்கூடாது, நடந்தால் பின்விளைவுகளுக்கு நீங்கள் பொறுப்புண்டாங்க. இது என்னது?